நீங்கள் எப்படி எல்லாம் ஏமாந்தீர்கள்? எதில் ஏமாந்தீர்கள்?
கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
நான் ஏமாந்தது பயங்கர மோசடி சார். ஒரு 23 வருஷமா மனசுலயே போட்டு அமைக்கினே இருக்கேன்.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
சொல்லுங்க.
கள்ள நோட்டு வாங்கி தரேன்ட்டு என் ஃப்ரெண்டு வந்து
அடங்கொம்மால
ஒரு பாக்ஸ்ல பேப்பர் பண்டல் மாதிரி கட்டிட்டு 100 ரூபாய் நோட்டு இப்படி ஓபன் பண்ணி இப்படி இப்படி எடுக்கிறாங்க.
என்ன ஜோக் காட்டுறீங்களா? என்ன ரங்கா ஜோக் காட்டுறீங்களா? எல்லாரும்
இருக்கு, டிராஃபிக்கா இருக்கு, போலீஸ் எல்லாம் வர மாதிரி இருக்கு, எடுத்துட்டு சீக்கிரம் கிளம்புங்க அப்படிங்கிறாங்க. இப்படி பின்னால தான் வரேன், வந்து பிடிக்கிறாங்க போலீஸ்.
உங்களை போலீஸ் பிடிச்சிருச்சு.
Police duplicate police.
அதுவும் டூப்ளிகேட்.
ஆமா சார்.
சபா.
பையனுக்கு ஒரு பொண்ணு ஃப்ரெண்டாக வந்தாங்க. தேர்ட் படிக்கிறான்.
நான் காதலர்களை சேர்த்து வைக்கிறோன்னு புனிதமா பேசிக்கிட்டு இருக்கேன்.
அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா வாங்கி ஒரு 12 லட்ச ரூபாய் வாங்கிட்டாங்க. 12 லட்ச ரூபாய்.
12 லட்ச ரூபாய் வாங்கிட்டாங்க.
நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப.
அந்த பணத்தையும் அவரே வச்சுக்கிட்டாரு. நகை 12 சவரம், அது இல்லாம 12 லட்ச ரூபாய் பணம்.
போய் நான் வெளியே சொன்னா என் நிலைமை யோசிச்சு பாடுறா.
4500 தான் போனா போயிட்டு போகுது, ஜாப் கிடைக்குது அப்படின்ற ஒரு நம்பிக்கையில
கேட்டுக்க.
அந்த அட்ரஸ்க்கு போய் பார்த்தா அங்க ஒண்ணுமே இல்லை, கம்பெனியே இல்லை.
கம்பெனியே இல்லை,
அதுக்கப்புறம் அவங்க ஃபோன் பண்ணா அட்டன் பண்ணவே மாட்டேங்க.
இருந்தோம். இன்னைக்கு I am having a Skoda car and my children.
போயிட்டாங்க.
யார்கிட்ட சார் சொல்றீங்க?
உங்ககிட்ட தான் போயிட்டாங்க.
என்கிட்டயா?
போயிட்டாங்க.
நான் எதுக்கு
have a chauffeur driven car. My children go to an English medium school. நம்ம வந்து அப்படியே வாயை பொளந்து ஆன அண்ணா.
நானே எத்தனையோ பேரை பாத்துருக்கேன்டா, ஆனா உன்ன மாதிரி வெறும் வாயில வடை சுருள் நான் பார்த்ததுலடா எங்க அப்பா.
அப்படியே சரி நாள்ல நம்மளுக்கும் வந்துட போறது ஒரு கோடி அப்படின்னு சொல்லிட்டு தான் டோட்டலா சரண்டர் ஆனேன்.
நீங்களா யாருடா? How do I tell you?
சொல்லுங்க. நாளை காலைல 9 கோடி ரூபா டிடி.
சீக்கிரட்டா சொல்லணும்னா பார்ட்டி நடந்தது சார்.
பார்ட்டி.
சாரி, எனக்கு தெரியாது.
சரி பரவாயில்ல, வெளி உலக அறிவே இல்லாம இருந்திருக்கீங்க.
Global cargo courier services phone பண்ணி கேட்டா, ஆமா DD check everything is ready, we are sending it. நீ என்ன பண்றேன்னா எனக்கு ஒரு 1 lakh அனுப்பிச்சிடு.
யார நம்பர்னே தெரியல தாசனா, சனி எப்படி பண்ணிட்டான்.
சரி ரைட், அப்போ நாங்கள் போகிறோம். போனோடனே ஒரு 20,000 கொடு, உனக்கு இந்த சூட்கேஸ் தரோம் அப்படின்றோம். அப்புறம் 20,000 கொடுக்கும்போது
இவர்தான், இவருக்கு இதான் வேலை.
5,000 தான் இருந்தது சார். 5,000 ருபீஸ் கொடுத்துட்டோம். கொடுத்தோன்னே அவன் சொல்கிறான், இந்த பாரு உள்ள சூட்கேஸ்க்குள்ள லிக்விடும் ஒன்று இருக்குது.
என்கிட்டயும் சொன்னானுவலே.
டாலர்ஸ் ஸ்ட்ரைட்டாகவே நமக்கு கொண்டு வர முடியாது, அதனால் அந்த லிக்விடில் டிப் பண்ணி எடுத்தோன்னா டாலர் ஆகும் அப்படின்னா.
எனக்கு நல்லா வரும் வேண்டாம்.
ஒரு பிளாக் இது மாதிரி ஒன்று இருக்கு, அதை டிப் பண்ணி எடுக்கிறேன், டாலர் ஆயிடுச்சு சார். ஹே அமேசிங் டெக்னாலஜி எங்கேயோ போயிருச்சு.
போங்கடா, ஏன்டா நீங்களாம் இப்படி இருக்கீங்க, பாவம்டா நீங்களாம். நெட்டு
நாங்கள் டிஸ்கஷன் பண்ணும்போதெல்லாம் அந்த பள்ளி பள்ளியே சொல்லிடுச்சு, பள்ளியே சொல்லிடுச்சு.
ஏன் சார் அழுகுறீங்க? சார் சவுண்ட் வரலையே சார்.
எல்லாரும் என்ன ஏமாத்துறாங்க.
அழாதீங்க சார், அழாதீங்க.
பேருமே. அப்புறம் நேரா பம்மலுக்கு எடுத்துட்டு போய் சூட்கேஸை ஓப்பன் பண்ணா உள்ள ஒரு சூட்கேஸ் சார். அந்த சூட்கேஸையும் ஓப்பன் பண்ணா அங்க ஒரு சூட்கேஸ்.
என்ன என்ன எழவி அது?
ஃபர்ஸ்ட் பட்டி திறக்கிறோம், உள்ள இன்னொரு பட்டி, தொற, உள்ள இன்னொரு பட்டி தொற.
என்னை வச்சு காமெடி கிமெடி பண்ணலையே.
அது ஒரு கட்டத்துல தொடர்ந்து ஏமாந்து ஏமாந்து அதுக்கப்புறம் இந்த ஏமாத்து மாதிரியான விஷயத்தை செஞ்சிட முடியும்னே நம்பிடுறீங்களா என்ன?
நீங்களா யாருடா? How do I tell you?
வந்து இவர்கிட்ட பணம் கேட்கல. இங்க பாருங்க, நான் இவரை ஏமாத்தணும்னா நான் அவர்கிட்ட பணம் கேட்டிருக்கணும்.
ரைட்லா ரைட்டு இருந்தா ஊருக்கு, இல்லைன்னா சாமிக்கு. என்னடா அங்க சத்தம்? இந்த கிளம்பிட்டே.
அவன் வந்து நல்லவனா நடிச்சது 10%, நீ அவனை நல்லவனா யூகம் பண்ணிக்கிட்டது 90%.
கடையில பல்பெல்லாம் கொஞ்சம் ஆஃப் பண்ணுங்கப்பா.
ஏன்டா
இந்த இவ்வளவு பெரிய பல்ப் நீர்.
ஃப்ராட் கம்பெனிஸ் எம்எல்எம் எல்லாத்துலயுமே என்ன சொல்றாங்கன்னா, அதிகமா உழைக்க தேவையில்லை, நீங்க சும்மா வீட்ல இருந்துட்டே சம்பாதிக்க. மேடம் சொன்ன
உனக்கு தெரியுமாடா? உனக்கு தெரியுமாடா? உனக்காச்சும் தெரியுமாடா? எனக்கே தெரியாது. அவ்வளவு ஓல்றா அது.
எம்எல்எம்ல 80 லட்ச ரூபாய் சம்பாரிச்சிருக்கீங்க.
சம்பாரிச்சிருக்கேன்.
இவரை மாதிரி ஒரு சில பேர் தான் அந்த நேரத்துல என்ன ஏமாத்துறவங்க.
Right right right.
அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. ஏன் சொல்ற நீ? அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது.
திறமையாக இருக்கலாம், ஆனா நியாயத்தின்படி பார்க்கிற போது யாரோ ஒருவன் அங்க ஏமாந்திருக்கான்னு தானே அர்த்தம்.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா. ஒண்ணு தெரிஞ்சு போச்சுடா, இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம்.